சரி, இது மகேஷ் அக்கா காலையிலேயே அவங்க வீட்டுக்காரர் கொடுத்து விட்டாங்க நேத்தியாவது. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்துச்சான் வடுவூர். அங்கேயே இருந்து சப்பாத்தி கள்ளி பழம் பறிச்சுட்டு வந்திருக்கு. இது நான் வந்து சின்ன வயசுல சாப்பிட்டது. இப்போ ரீசெண்டாக நான் சாப்பிட்டதே இல்லை. அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரில. ஆனால் எங்கள் ஊரில் நிறைய கிடைக்கும்பாங்க. நாங்கள் அந்த படுக்கைக்குள்ளே போக மாட்டோம், அவ்வளோவா போனதில்லை. ஆனால் சொல்லுவாங்க உடம்புக்கு இதை சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. சாப்பிட்டதே இல்லை. மகேஷ் அக்கா நேற்று பறிச்சுட்டு வந்திருக்க காலையில் அவங்க வீட்டுக்கார்ட்ட கொடுத்து விட்டு இருந்துச்சு. அதுதான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். நான் கம்மங்கூழ் குடித்தேன்னா அதனால் இப்போ எனக்கு பசிக்கல, லேட்டாக சாப்பிடுவோன்ட்டு. சரி, இந்த பழம் சாப்பிட்டதில்ல, டேஸ்ட்டு பண்ணுவோன்னு தான் டேஸ்ட்டு பண்ண போகிறேன். எந்த பழத்தை நான் சாப்பிட்டேன்? இதுவா அதுவா?
எதுனாலும் சாப்பிடு, எல்லாமே பழம் தான்.
எது சாப்பிடவா? ஆனால் அந்த முள்ளெல்லாம் மகேஷ் அக்கா வந்து தீத்தி கொண்டு வந்திருக்கு.
முள்ளு இல்லையா?
ம் ம்
ஆ சரி சரி.
அப்படியே நார்மலாக உடச்சி சாப்பிட வேண்டியதானே?
ஆ ஆ. அங்கே ஒரு முள்ளு இருக்கும், தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க.
ஏங்கண்ணே.
அந்த இடத்துல தான். அங்கே உடைக்காத, இங்கே நான் கத்தி எடுத்துருவா.
ம்
இந்த இதை இப்படி வச்சு இது பண்ண அவ்வளோதான். அந்த அறுவாது ரத்தம் விழும்.
ம்
அப்படியே எவ்வளோ சாப்பிட்ருக்கோம் அதெல்லாம். இதெல்லாம் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு தெரியாமலே சாப்பிட்ருக்கோம்.
ம். நான் இப்போ போகிறப்ப எல்லாம் சொல்லுவேன் போய் பறிப்போங்க பறிப்போங்கன்னு. இவங்க இந்த அந்தான்ட்டு. ஆனால் நாங்கள் போக
இருக்கணும்ல, போகிற நம்ம நினைக்கிற நேரத்தில் இருக்கணும். ஆ அப்படியே சாப்பிடு.
எந்த முள்ளுன்னு இருக்கு.
இங்கே நான் லைட்டாக கடிச்சு பாரு. இல்லை இல்லை சாப்பிடு. வாயெல்லாம் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே இருக்கும்.
ம் இந்த இது
அந்த இது சாப்பிடுவோம்ல, அந்த ப்ளூபெரி பழமா, ஆ அது கொட்டையெல்லாம் தூக்கி போடு.
துப்பிடணும். அப்படியா? ஓ
நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல?
ஆமாங்க, அப்படிதான் இருக்கான. துப்பிடணுமா அதை?
ஏன் சின்ன வயசுல முழுங்கிட்டியே.
சின்ன வயசுல இதுல ஏதோ முள்ளு இருக்கு முள்ளு இருக்குன்னு பயமுறுத்தி திங்க விடல எங்க ஊர்ல.
வாயாடு.
எங்க ஊர்ல ஆத்தா சின்ன வயசுல அந்த அவுட் சைடு போகிறதுக்கு ஒரு ஆத்தாங்கரை காடு மாதிரி இருக்கும், அங்கே தான் போவோம். இங்கே அது அங்கே அங்கே அந்த ஆத்தாங்கரையில இது இருக்கும். இதில் ஒரு முள் இருக்கும் முள் இருக்குன்னு சின்ன வயசுலேருந்து பயமுறுத்தி இதை நாங்கள் பறிக்கவே மாட்டேன். அப்படி இதை நான் சாப்பிட்டேனாங்கிறதே எனக்கு ஞாபகம் இல்லை தான். சாப்பிட்ருக்கேனானே எனக்கு தெரியலை. ஆனால் இது நல்லா இருக்கு. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதான். ம்
இயற்கை தந்த அற்புதமான பழங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இதில் வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது.
ம்
பனம்பழம் பனங்காய் இருக்குல்ல, அதே மாதிரி இதுவும்
ம். ஆனால் ரொம்ப இருக்கு கொட்டை.
இப்படிதான் இருக்கும்.
நல்லா சவந்திருக்கா?
அதை லேசாக அதில் அப்படியே வரண்டி சாப்பிடு.
இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம்.
உள்ள உள்ள அப்படியே இந்த நுங்கு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி வரண்டி சாப்பிடு. முள் இருந்ததுன்னா உதட்டில் ஒட்டிக்கும் நாக்குலலாம். அப்படியே இதை மட்டும் அந்த நுங்கு சாப்பிட்ற மாதிரி அப்படியே நோங்கிட்டு சாப்பிடு.
ஓ சரி, அந்த முள்ளு நான் முள்ள காணும்.
அதில் முள் ஒன்று இருக்கும் பாரு, அதில் உள்ள அந்த அதில் இருக்கும் பாரு, அது நல்லா பெருசாக இருக்கும் பாரு, தட்டையா.
அந்த இருக்குங்க. ஆமாங்க,
அது போய் குத்திக்கும். அந்த முள் தான்.
இந்த இருக்கு பாருங்க, ஸ்டார் மாதிரி இருக்கு பாருங்க.
அந்த ஸ்டார் மாரி இருக்கிற முள் தான் போய் தொண்டையில் குத்திக்கும். அதை தான்.
ஏங்க இது நல்ல மீன், நல்லதா இருங்க. இருக்கு பாருங்க.
ம். அப்புறம் தொண்டை முள் தொண்டை முள்ளுங்கிறது தொண்டையில் குத்திக்கிறது.
இதை சொல்லியே பயமுறுத்தி இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லை.
ஒரு ஆயிரம் கணக்கெல்லாம் சாப்பிட்டுருப்போம்ல இதெல்லாம். 1000 கூடயே இருக்கும். ஒரு டைம் போனோம்னா 10 15 சாப்பிடுவோம்ல.
ஆனால் இந்த கலரு, இது ஒரு கலரு மாமா.
ம்.
இங்கே இருங்களேன், வாடாமல்லி.
இது என்ன கலர்? இது ரெட்டு கிடையாதே. ம்.
இது ரெட் கலர் இல்லை, ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்த மாதிரி ஒரு கலர்.
ரெட்டும் பிங்க்கும் சேர்ந்தது.
இந்த முள்ளை இப்படி தூக்கி போடலாம்ல, குத்தாதுல கை காலில்.
அதை தூக்கி போடுங்க.
சரி, இது இந்த இது இதெல்லாம் இதை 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 கொடுக்கும்.
அதை சாப்பிடு.
நீங்கள் ஒரு பழம் சாப்பிடுங்க, நல்ல பழமா.
எல்லாமே நல்ல பழம் தான். அதில் செவந்து இருந்தாலே பழம் நல்ல பழம் தான். நல்ல பழமாக இருந்துச்சுன்னா.
இங்கே இருங்க.
ம். இது கொஞ்சம், இது ஒரு கலரு
இது ஒரு கலரு.
எடுத்துட்டியா?
இல்லை, முள்ளு இல்லை, அது அது முள்ளு இல்லை.
இந்த பக்கம் இருக்கும் அந்த முள்.
ஆனால் இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கக்கூடிய நிறைய வதருக்கு.
ம்.
இது முழுங்கினா ஒன்று பண்ணாதுல.
அவ்வளோ ஒன்றும்
ஒரு பழத்தில் வந்துட்டு ஒரு 50 விதை இருக்கும் போல். கொஞ்சம் குழந்தைங்கெல்லாம் கொடுத்தோம்னா இந்த இவ்வளோ தான் கொடுக்கணும். அப்படி பண்ணாதான் ஒரு கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கு. நன்றி மகேஸ்வரி அக்காவுக்கும் நன்றி. நான் சாப்பிடாத பழம்
சாப்பிட்ருப்ப, மறந்துருக்கும்.
தெரில, நீ சாப்பிட்ட நானும் என்னன்னே தெரில.
ஆனால் உங்கள் ஊரில் சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை, பார்த்துருப்ப.
எங்கள் ஊரில் ஆத்தாங்கரை அதெல்லாம் இல்லையா, ஆறெல்லாம் கொஞ்சம் தூரம், அதெல்லாம் எங்களுக்கு எட்டாது, நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம்.
ம். இந்த முள்ளை எடுத்துரு. போயிட்டா வாயில போட்டியா?
தெரில.
ரொம்ப சூப்பராக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு உங்கள் ஊர்ல எல்லாம் இது மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது வந்துட்டு எனக்கு போதும், அவங்களுக்கு வைப்போம் அது. ரோசா இருக்கா? வந்துட்டு காட்டுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இந்த கையே எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. அவ்வளோதான். எனக்கு டயர்டாயிட்டு. வெயிலில் 2 டைம் கடத்தெரு போயிட்டு வந்தோமா டயர்டாயிடுச்சு. போயிட்டு தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு, அது மாதிரி எங்கே எவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாலும் புடவையை மாற்றிக்கிட்டு நம்ம ரெகுலர் ட்ரெஸ்ஸுக்கு மாறினாதான் ஒரு ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது.
<laughs>
ஃபுல் டே புடவை கட்டி இருக்கிறது ஆனால் கஷ்டமாக தெரியுது.
ம்.
ஆனால் எனக்கு என்கிட்ட ஒருத்தவங்க ஃபோனில் பண்ணி பேசினாங்க. நாங்கள் நம்ம வீடியோவில் எதுவும் சொல்லியிருக்கோமா? அது சொன்னதில்லை.
ம்.
யார் தெரியுமா? ஜெனி. அவங்க அந்த அக்கா என்கிட்ட பேசியிருந்தாங்க. நாங்கள் கெழுவத்தூர்ல ஒரு வருஷம் இருக்குமா நம்மள்ட்ட பேசி? ஒரு வருஷம் இருக்கும். நான் ஏதோ பாத்திரம் கழுவிட்டு இருந்த ஃபோன் வந்ததுன்னு இவங்க தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் யாருன்னு தெரியுதா பேசிட்டே இருக்கிறப்ப கண்டுபிடிச்சேன். யாருன்னு தெரியுதாங்கன்னு கேட்ட உடனே கண்டுபிடிச்சிட்டானா. அவங்க தானே அவர் பேசினாங்க. அவங்க அப்பதான் சொன்னாங்க, எப்படி புடவை கட்டிக்கிட்டே ஃபுல்லாக இருக்கீங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படிலாம் சொல்லி பேசினாங்க. எனக்கு அவங்கள்ட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம். நான் அவங்க நம்பர் ஆனால் சேவ் பண்ணாமல் விட்டுட்டோம். அப்போ கெழுவத்தூர்ல இருந்தேன்னா பிள்ளைங்க செல்லு இப்படி வைக்கவே முடியாத, பிள்ளைய தூக்கி தூக்கிட்டு போயிடுவாங்க. நான் சேவ் பண்ணாமல் விட்டுட்டேன் அவங்க நம்பரை. அவங்க சொல்லி சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம இப்போ அங்கே போகிறது இல்லை, ஆனால் இப்போ அடிக்கடி பேசலாம். ஆனால் அவங்க நம்பர் எனக்கு போயிடுச்சு என்கிட்ட. நான் அவங்க வீடியோ தொடர்ந்து பார்ப்பேன், எனக்கு பிடிக்கும். அவங்க நம்ம புடவை கட்டிக்கிறத பார்த்தா ஆசைப்படுறாங்க, ஃபுல் டே கட்டிக்கிறது. ஆனால் கட்டிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். இப்போ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இன்னைக்கு காலையில் இப்போ இப்படி தான் இன்னைக்கு போணுச்சு இந்த பொழுது. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து இப்படி தான் போணுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ எடுப்போம்.